Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என் பையன் ஸ்கூலில் சேல்ஸ் டேங்க. அதுக்காக நான் இந்த கோதுமை மாவு வச்சு பணியாரம் பண்ணேன். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு சாஸ்பேனில் அரை கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். வீட்டுக்கு பண்ணுறோன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுறேன். அதில் ஒரு சொம்பளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு மூணு ஏலக்காவும் தட்டி போட்டு இது நல்லா வந்து அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம பாகுபதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு பவுலில் நான் மூணு கப் அளவில் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டுக்கு மட்டும் பண்ணுறோன்னா ஒரு கப் அளவில் பண்ணால் போதும். ஒரு கப்புக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இது கூடயே நம்ம ஆற வச்சிருக்கிற அந்த வெள்ளைப்பாகையும் உள்ளே சேர்த்துடலாம். இதில் மண் தூசிலாம் இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும், கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது கூடயே நான் அரை மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் அந்த தேங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் பணியார கல்லில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மாவு வந்து இது மாதிரி டம்ளரில் ஊற்றி ஊற்றிக்கலாம், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சிந்தாமல் ஊற்ற முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வெந்துடுச்சு, நம்ம மறு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக டேஸ்டியான கோதுமை மாவு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஸ்கூலில் வந்து பசங்க டீச்சர்ஸ்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சாங்களாம். என் பையன் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for.